இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் அன்னை வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே எங்கள் யாவரையும் உமது பிரசன்னத்திலே கூடி வைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். லூக்காஸ் நற்செய்தி 1:68 சொல்கின்றது, நீர் எம்மை தேடி வந்து விடுவித்தருளினீர் என்று சொல்லி. இன்று நாங்கள் உம்மை தேடுகின்றோம், அன்னை மரியாள் வழியாக தேடுகின்றோம். நீர் எங்கள் வாழ்வை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. எங்கள் வாழ்வு உமக்கு உகந்ததாக ஆகட்டும். இதோ இந்த அன்னை மரியாள் எங்கள் வீதிகளில் சுற்றி வரும் பொழுது எங்கள் வீடுகளிலும் எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் வீடுகளிலும் நிறைவான ஆசீர்வாதம் நீர் கொடுப்பீராக. இந்த அன்னை மரியாவை உற்று நோக்கும் யாவருடைய வாழ்வும் உமக்கு உகந்த வாழ்வாகவும் ஆசீர்வாதம் மிகுந்த வாழ்வாகவும் அமையட்டும். எங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற துன்பங்கள் மறையட்டும், உமது ஆசீர்வாதம் பெருகட்டும். தொடக்க நூல் 12:2 சொல்லப்படுவது போல உமது ஆசீர்வாதம் எங்கள் ஊரையும் எங்கள் யாவரையும் நிறைவாய் நிரப்பி எங்களை ஆசீர்வதிக்கட்டும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென். எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
நாங்கள்
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
தீமையிலிருந்து
ஆமென்.
அருள் நிறைந்த
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பேசல பேசல.